Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருக்கோவிலூர் வருவாய் வட்டாட்சியரிடம் விவசாயத்திற்காக பயன்பாட்டில் உள்ள பாதையை தடுக்கக்கூடாது என அனைத்து கட்சி சார்பாக மனு அளித்த விவசாயிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தப்பேட்டை அம்பேத்கர் நகர் குடியிருப்பு பகுதியில் திடக்கழிவு கிடங்கு கட்டக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் அந்த இடம் சாகுல் அமித் என்பவருக்கு சொந்தமானது என்று திருக்கோவிலூர் சார் ஆட்சியர் விசாரணை நடைபெற்று அந்த விசாரணையில் சாகுல் அமித் மனு தள்ளுபடி செய்து சார் ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து திடக்கழிவு கிடங்கு வேலை தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாகுல் அமித் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து சார் ஆட்சியர் மறு விசாரணைக்கு மனுவை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அந்த இடம் யாருக்கு உரிமை என்று தெரிந்த பிறகு விசாரணை முடியும் வரை வேலை தொடங்கக்கூடாது என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து டி கீரனூர் தனியார் ரெசிடென்சி எதிரில் விவசாய நிலமான முன்னூறு ஏக்கருக்கு பயன்படுத்தும் பாதையை தீயணைப்பு துறைகளுக்காக கட்டிடம் கட்டப்போவதாக செய்திகள் வந்ததை அடுத்து விவசாயிகள் கண்டிப்பாக பாதையை மறிக்கக்கூடாது என்று அனைத்து கட்சி.